Hi everyone, இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் ஆரி ப்ளவுஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கஸ்டமர் என்னோட ரெகுலர் கஸ்டமர். அவங்களோட பொண்ணுக்கு ஒரு மாடலை வந்து நெட்லேருந்து எடுத்து இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளும் அதே மாதிரி பர்ஃபெக்டாக டிசைன் பண்ணி, ஸோ அதோட பிக்சர்ஸையுமே நான் சென்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ அவங்க நெட்டில் ரெஃபர் பண்ணி அனுப்பிச்ச பிக்சர்ஸையும் நான் சென்ட் பண்ணுறேன். நம்ம போட்ட ஆரி ஒர்க் போட்டதையும் பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக ஃபினிஷிங் நீட்டாக போட்டிருக்கோன்னு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் ஏதாவது ஒரு டிசைன் நெட்டில் பார்த்துட்டு அதில் இன்ஸ்பயர் ஆகிருப்பீங்க. அந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நான் கொடுத்துருக்கேன், இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன மாடல் ஆஃப் டிசைன்ஸ் எடுத்தாலுமே அதை பர்ஃபெக்டாக ரீசனபிள் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறது Women's Dream World சேனலால் மட்டும்தான் முடியும். ஸோ நீங்கள் இதை பற்றின என்கொயரிஸ் பண்ணணுன்னாலுமே, இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னாலுமே 9500570319 இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது மாதிரி ஆரி கிளாஸஸ் நீங்கள் கற்றுக்கணுன்னாலும், இது போக பேக்கிங் கிளாஸஸ், நம்ம வந்து ஃபுல் பேக்கிங் கோர்ஸும் எடுத்துகிட்ருக்கோம். அது போக mehndi, fashion designing courses, tailoring courses, இந்த மாதிரி ஏகப்பட்ட கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியணுன்னாலும், இது எப்படிலாம் இருக்கும் என்னோடய கிளாஸஸ் தெரியணுன்னாலும் நம்மளோட சேனலில் போய் பழைய வீடியோஸ்லாம் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.